தல அஜித்குமார் நடித்து வரும் குட் பேட் அக்லீ படத்தின் ரிலீஸ் தேதி 2025ஆம் ஆண்டு பொங்கல் என அறிவிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் இந்த படம் அஜித் பிறந்த நாளான மே 1ஆம் தேதி வெளியாகும் என சொல்லப்பட்டது. இந்நிலையில் குட் பேட் அக்லீ படத்தோட தயாரிப்பாளர் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நவீன் அவர்கள் படத்தின் ரிலீஸ் தேதி குறித்து பேசியுள்ளார். அதாவது பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் 2025ஆம் ஆண்டில் பொங்கலுக்கு என்ன படம் ரிலீஸ் பண்ண போறீங்க என்ற கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் என்ன சொன்னாருன்னா, அஜித் சார் படத்தை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டு வருகிறோம் என சொல்லியிருக்காரு. ஆகையால் கூடிய சீக்கிரமே இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அறிவிப்பார்கள் என ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் 7 நாட்கள் எடுக்கப்பட வேண்டி இருக்கிறது என்றும் தகவல். இந்த படத்துக்கு முதல்ல தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைக்க இருந்தது. அவர் தற்போது நீக்கப்பட்ட நிலையில் இசையமைப்பாளர் GV Prakash ஒப்பந்தமாகியுள்ளார். இந்த நிலையில குட் பேட் அக்லீ படத்தின் BGM பற்றி ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு GV Prakash ட்விட்டரில் பதில் அளித்திருக்காரு. அதாவது கரியர் பெஸ்ட் ஆன் வே என்று அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதனால் அஜித் ரசிகர்களோட எதிர்பார்ப்பு தற்போது அதிகரித்துள்ளது.